வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில பொறியியல் அற்புதங்கள்ல நம்ம பார்க்க போறது பனாமா கால்வாய். இதை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த பனாமா கேனல் அப்படின்னு சொல்லக்கூடிய பனாமா கால்வாய், இதை நம்ம ஒரு பொறியியல் அதிசயம், அற்புதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதற்கு காரணம் என்ன சார்?
மிக முக்கியமாக உலகிலேயே முதல் முறையாக வேறுபட்ட உயரம் கொண்ட தண்ணீர் பகுதிகள் இவற்றின் வழியாக கப்பலை கொண்டு செல்வதற்கு ஒரு லாக் சிஸ்டம் கொண்டு வந்து கப்பலை உயர்த்தி தாழ்த்தி கொண்டு செல்றதுங்கிற ஃபஸ்ட் டைம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட். இது வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்டிருக்குங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இன்றைக்கும் அந்த லாக் சிஸ்டம் நடைமுறையில் இருக்குது. இது வந்து பல பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி கப்பல் வணிகத்தில் சேமிச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட், இன்ட்ரெஸ்டிங் ப்ராஜெக்ட். ரொம்ப முற்போக்காக சிந்தித்து இந்த ப்ராஜெக்டை 100 ஆண்டுகளுக்கு முன்பே செயல்படுத்தி இருக்கிறார்.
இன்னும் விளக்கமாக இந்த பனாமா கால்வாய் உருவாக்கப்பட்டதுனால கடல் வழி பயணத்துல எவ்வளவு நேரமும் காலமும் எவ்வளவு பணமும் செலவும் மிச்சப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுங்க சார்.
உலக வரைபடத்தை ஒரு நிமிஷம் அப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா ரெண்டு பெரிய கண்டங்களும் ஒன்று ஒன்று தொட்டு இருக்குது. சரியா? ரெண்டு ட்ரையாங்கிள்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த பனாமா கால்வாய் வெட்டப்படுவதற்கு முன்பு அமெரிக்காவின், வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையிலேருந்து மேற்கு கடற்கரைக்கு போகணும்னு சொன்னால் தென் அமெரிக்காவை சுற்றி கொண்டு கிட்டத்தட்ட 12,000 கிலோமீட்டருக்கு மேலே தேவையற்று சுற்றி கொண்டு தான் போக முடியும். இதுதான் யதார்த்தமாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய பொருள் செலவு, நேர செலவு, பல தேவையற்ற விரயங்கள். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்படி அமெரிக்காவின் கிழக்கிலிருந்து மேற்கில் செல்லும் எல்லா கப்பல்களும் தென் அமெரிக்காவின் தென்பகுதியில் உள்ள கேப் ஹார்ன் துறைமுகத்தை சுற்றி 12,600 கிலோமீட்டர் தேவையின்றி சுற்றி செல்லக்கூடிய ஒரு சூழலை மாற்றி அமைத்தது பனாமா கால்வாய். 1914 திறக்கப்பட்டது பனாமா கால்வாய். இது வந்து வணிக கப்பல் போக்குவரத்தில் ஒரு பெரும் புரட்சியே நடத்திடுச்சுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா இதோடைய பின்புலம் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கு சார். பனாமா கால்வாய் உருவாக்கப்பட்டதனுடைய வரலாறு பற்றி சொல்லுங்க சார்.
எல்லாரும் புத்தகத்தில் படிச்சிருக்கிறோம், கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்தார் 1492. அப்போ தான் 1492ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கான கடல் வழி ஒரு அஃபீஷியலாக கண்டுபிடிக்கப்படுது. அப்போ இருந்தே ஐரோப்பிய நாடுகளெல்லாம் அமெரிக்காவை காலனி ஆக்கிடணுங்கிறதுக்காக பல முயற்சிகள், ஏகப்பட்ட பயணங்கள், பல அரசர்கள் எல்லாருமே அதில் வந்து தங்களுடைய ரோல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அப்போ போகும்போது தான் எல்லாருக்கும் தெரியுது, இவ்வளவு நீண்ட பரப்பு ஏன் இவ்வளோ சுற்றிட்டு போகணும், அதில் ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிக்க முடியாதாங்கிற எண்ணம் பல நாடுகளுக்கு வருது. கொலம்பஸ் வந்து 1492 கண்டுபிடிச்சாரு. அதுலேருந்து ஒரு 40-50 ஆண்டுகள் நடந்த பல்வேறு முயற்சிகள் இந்த ஒரு யோசனையை செயல்படுத்த பலருக்கும் ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. 1534 1534ஆம் ஆண்டு ஸ்பெயின் மன்னர் சார்லஸ் V அவர் வந்து அட்லாண்டிக் கடலையும் பசிபிக் கடலையும் இணைப்பதற்கு ஒரு வழியை உருவாக்கிட்டா நம்ம இங்கே வந்து ரூல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார். அது வந்து ஒரு பெரிய டீம் அனுப்புகிறாரு, அவங்களுக்கு ஒரு பெரும் பணத்தையும் கொடுத்து அனுப்புகிறாரு. அவங்க ட்ராவல் பண்ணி சர்வே பண்ணி பார்க்குறாங்க, வேலைக்கே ஆகாது, சாத்தியமே இல்லைன்னு சொல்லி திரும்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப். அப்புறம் 1881 1881ஆம் ஆண்டு France engineer Ferdinand de Lesseps அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான பொறியாளர், அவர் தான் ஆக்சுவலாக சூயஸ் கனாலை வெற்றிகரமாக கட்டி முடித்தவர். அவர் வந்து இந்த பனாமா கனால் திட்டத்தை ஆர்வத்துடன் மேற்கொண்டு போய் சர்வே பண்ணுறாரு. இங்கே பிரான்ஸில் ஒரு பெரும் அளவு நிதி திரட்டுறார். அவங்க கவர்மெண்ட்டும் சரி மற்றவர்களும் ஒரு பெரும் நிதி கொடுக்குறாங்க. இந்த நிதியோடு ஒரு பெரும் கூட்டத்தை அழைத்துட்டு போய் முயற்சி எடுக்கிறார். பட் வந்து சாத்தியமாகலை. ஏன்னா இந்த மலேரியா காய்ச்சல், மண் சரிவுகள், இப்படி ஏகப்பட்ட பேரிழப்பு. அதனால் சக்ஸஸ் ஆகலை, அது தோல்வி அடையுது. அந்த பொறியாளர் மீது நிறைய ஊழல் குற்றச்சாட்டு வருது. ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு மனித துயரமாக அந்த முயற்சி முடிஞ்சிருச்சு. இப்படி ஸ்பெயின் முயற்சி தோல்வி, பிரான்ஸ் முயற்சி தோல்வி. இந்த நேரத்தில் இப்போ அமெரிக்காவே ஒரு நாடாக எவால்வ் ஆயிடுச்சு. ஸோ அமெரிக்கா வந்து என்ன பண்ணுச்சுன்னா 1903 1903ஆம் ஆண்டு பனாமா நாட்டை கொலம்பியாவிடமிருந்து பிரிந்து தனி நாடாக உருவாக்குவதில் அமெரிக்கா பனாமாக்கு சப்போர்ட் பண்ணுது. பனாமா தனி நாடாக வெற்றிகரமாக பிரிந்த பிறகு அமெரிக்கா என்ன கேட்குதுன்னா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண இல்லையா, நீ எனக்கு இது ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த பனாமா ஏரியாவை ஒரு நீண்ட நாள் குத்தகை கேட்குது. ஏன்னா அது பனாமாவும் அதுக்கு இசைவு தெரிவிக்குது. அதே மாதிரி முதல் முயற்சி எடுத்த பிரான்ஸ் நிறுவனமும் அந்த லீஸுக்கு ஒத்துக்குது. ஸோ அந்த வகையில் அமெரிக்கா இப்போது அங்கே கண்ட்ரோல் எடுக்குது. ஸோ 1904, 1904ஆம் ஆண்டு அமெரிக்கா வந்து அந்த பகுதியை குத்தகைக்கு எடுத்துருச்சு. அமெரிக்க நிபுணர்கள் பலரும் போய் அங்கே ஆய்வு நடத்துகிறாங்க. அங்கே அப்போ வந்து ஜான் ஃப்ராங்க் ஸ்டீவன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே இன்ஜினியர், அவர் தான் கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்கிறார். முந்தைய முயற்சிகள் தோல்வி அடைந்ததுக்கு காரணம் அங்கே வந்து ஒரு லாக் சிஸ்டம் உருவாக்கலை. ஏன்னா அந்த தண்ணீர் பூட்டு வைத்து கப்பலோட உயரத்தை, கப்பலை வந்து உயரத்துக்கு கொண்டு சென்று மீண்டும் தாழ்வுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அது சக்ஸஸ் ஆகும்னு கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி அறிக்கை கொடுக்குறாரு. அதை பேஸ் பண்ணி another engineer George Washington Goethals அப்படின்னு ஒரு இன்ஜினியர், அமெரிக்க இன்ஜினியர், அவர் தான் இந்த ஐடியாவை எடுத்துட்டு அதை ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து லீட் பண்ணி வெற்றிகரமாக கட்டி முடிக்கிறார். 1907ல் 1907ஆம் ஆண்டு கட்டுமானம் தொடங்கி 1914ஆம் ஆண்டு கட்டுமானம் முடிந்து முதல் கப்பல் வெற்றிகரமாக பனாமா கால்வாய் கடந்து சென்றது.
இந்த பனாமா கால்வாய் கட்டுமான பணிகள் வந்து எப்படி நடைபெற்றது சார்?
இந்த இன்ஜினியரிங் டெக்னாலஜியோட பேஸ் என்னன்னா, பனாமா கால்வாய் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல் ரெண்டையும் இணைக்கிற ஒரு கால்வாய். இந்த கால்வாய் பனாமா நாட்டில் உருவாக்கப்படுது. அங்கே ஒரு புதிய ஏரியை உருவாக்கி தான் இதை உருவாக்குறாங்க. ஸோ இந்த ஏரி கடல் மட்டத்தை விட 26 மீட்டர் உயரத்தில் இருக்கு. ஸோ கப்பல்களை என்ன பண்ணணும், இந்த 26 மீட்டருக்கு உயர்த்தி மீண்டும் அடுத்த பக்கத்துக்கு போகும்போது மீண்டும் கீழே இறக்கி கொண்டு போகணும். இதுதான் பேசிக் நீட். இதுக்கேற்ற அமைப்புகள், ஒரு செயற்கை ஏரி உருவாக்குறது, ஏரிக்கான தண்ணீரை கொண்டு வர்றது, லாக் சிஸ்டம் உருவாக்குறது, இந்த மாதிரி மிக அதிகமான மனித உழைப்பு தேவைப்பட்ட ஒரு பொறியியல் பணிகள். 75,000 தொழிலாளர்கள் இந்த வேலையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். முந்தைய முயற்சிகள்லாம் தோல்வி அடைகிறதுக்கு ஒரு காரணம், இந்த மலைப்பகுதியில் இந்த முயற்சி செய்யும்போது மலேரியா பாதிப்பு ஏகப்பட்ட தொழிலாளர்களை மடிய வைத்தது. ஸோ இந்த முறை ஒரு பெரிய மருத்துவர் குழுவும் அங்கே தங்கியிருந்து அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்து மலேரியா தாக்கத்தை குறைத்து செய்தாங்க. ஒரு பக்கம் இது ஒரு பொறியியல் அற்புதம், கூடவே ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணியிருக்கு, இன்க்ளூடிங் டாக்டர்ஸ். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது.
இந்த பனாமா கால்வாயில பூட்டு அமைப்புன்னு சொல்லக்கூடிய லாக் சிஸ்டம் சொல்றாங்களே சார், அதை பற்றி சொல்லுங்க சார்.
இந்த லாக் சிஸ்டம் இன்றைக்குமே வியப்பாக இருக்கும். எல்லாரும் வாய்ப்பு இருந்தால் அதனுடைய 3D video பார்த்தீங்கன்னா இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு பக்கம் பசிபிக் ஓஷன், இன்னொரு பக்கம் அட்லாண்டிக் ஓஷன். இந்த ரெண்டு ஓஷனுக்கு இடையில உள்ள குறுகிய நிலப்பரப்பு பனாமால இருக்குது. இந்த நிலப்பரப்பில் தான் ஒரு கால்வாய் அமைத்து ரெண்டையும் இணைக்கக்கூடிய கப்பல் போக்குவரத்தை கொண்டு வர்றாங்க. அப்போது இந்த நிலப்பரப்பு கடல் மட்டத்தை விட 26 மீட்டர் உயரத்தில் இருக்கு. இந்த 26 மீட்டர் உயரத்துக்கு கப்பலை முதல்ல உயர்த்தணும். இப்படி உயர்த்துறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா லாக் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. இதில் ஒரு பக்கம் 3 லாக்ஸ், கப்பலை உயர்த்துவதற்கும் தாழ்த்துவதற்கும் மொத்தம் 3 முக்கியமான பூட்டு தொகுப்புகள் அங்கே இருக்குது. ஒன்று வந்து கட்டூன் லாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லாண்டிக் பக்கத்தில் 3 படிகள். இந்த 3 படிகள் மூலம் கப்பல் 26 மீட்டர் உயரத்துக்கு உயர்த்தப்படுது. அடுத்த பக்கத்தில் பெட்ரோ மிகல் லாக் அப்படின்னு ஒரு லாக், மிரோஃப்ளோரஸ் லாக்ஸ் அப்படின்னு 2 லாக்ஸ். இந்த 3 லாக்ஸும் 26 மீட்டர் மீண்டும் கப்பலை கீழே கொண்டு வர உதவுகின்றன. பெட்ரோ மிகல் லாக் வந்து 9.5 மீட்டர் அளவுக்கு கப்பலை கீழே இறக்குது. மிரோஃப்ளோரஸ் லாக்ஸ் 2 படிகள், மொத்தம் 16.5 மீட்டர் அளவுக்கு கப்பலை கீழே கொண்டு வருது. ஸோ இந்த லாக்ஸ் மூலம்தான் இந்த வாட்டர் லாக் ஏரியாக்குள்ளே கப்பல் போன உடனே ஒன்று தண்ணீர் பாய்ச்சப்பட்டு கப்பல் உயர்த்தப்படும், அல்லது தண்ணீரை வெளியேற்றி கப்பல் கீழே இறக்கப்படும். இதுதான் ஆக்சுவல் லாக் சிஸ்டம். ஒரு உண்மையிலே என்ஜினியரிங் மார்வல்ங்கிறது இந்த லாக் சிஸ்டத்துக்கு பொருத்தமான பெயர்.
1914 ஆகஸ்ட் 15ஆம் தேதி உருவாக்கப்பட்ட இந்த பனாமா கால்வாய்க்கு பிறகு நடந்த மாற்றங்கள்னா என்னென்ன மாற்றங்கள் சார்?
2 வகையான பெரும் பயன்கள். ஒன்று வணிக ரீதியிலானது. 12,600 கிலோமீட்டர் சுற்றி பயணிக்கிற தேவை இல்லாமல் போயிடுச்சு. அதனால் பசிபிக் கடல் டு அட்லாண்டிக் கடல், அட்லாண்டிக்லேருந்து பசிபிக் கப்பல் போக்குவரத்துங்கிறது மிக சுலபமாயிடுச்சு, மிக சிக்கனமானதாக மாறிடுச்சு. ஸோ வணிக ரீதியில் ஒரு பெரும் பயன். இராணுவ ரீதியில் இந்த பனாமா கால்வாய் கட்டி முடித்து கப்பல் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்ட பிறகு தான் 2 பெரிய உலகப் போர்கள் நடந்திருக்கு. இந்த 2 பெரிய உலகப் போர்களிலும் அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இது பெரும் பயன் தந்தது. ஸோ இராணுவ கப்பல்கள் போயிட்டு வர்றதுக்கும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா இந்த பனாமா கனால் இருந்தது. அது மட்டுமின்றி பனாமா கால்வாய் பனாமாவின் பொருளாதாரத்தை பலப்படுத்தியது. அந்த நாடு வெற்றிகரமாக பல துறைகளில் முன்னேறுவதற்கு இந்த பனாமா கால்வாய் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுச்சு. 1914 பனாமா கால்வாய் திறக்கப்பட்ட நாள் முதல் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் தான் இந்த பனாமா கால்வாய் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் பனாமா ஒரு தனி நாடாக மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றதுக்கப்புறம் 1999 முழு உரிமையும் பனாமாவுக்கு வந்துருச்சு. ஸோ ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வணிக ரீதியான நன்மை, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஒரு மிலிட்ரி ரீதியான நன்மை, எல்லாவற்றையும் விட பனாமா நாடு ஒரு சுயமான ஒரு எழுச்சி பெற்ற நாடாக வளர்வதற்கு பனாமா கால்வாய் பேருதவி செஞ்சிருக்கு. இது உண்மையிலே ஏன்னா என்ஜினியரிங் மார்வல் என்ற ஒரு வார்த்தைக்கு மிக பொருத்தமான ஒரு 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 எக்ஸாம்பிள் பனாமா கால்வாய்.
பொறியியல் அதிசயங்கள்ல இன்றைக்கு பனாமா கால்வாய் பற்றிய விளக்கங்களை தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.